சங்கீதம் 34:19. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார் என்றால் நமக்கு சமாதானம், சந்தோஷம், நம்பிக்கை, வல்லமை ஆகிய வாழ்விற்கு தேவையான நன்மைகளை அருளுகின்றார் என்று அர்த்தம். ஆனால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார் என நம்புகின்ற வேளையில் நமக்கு எதிரிடையான காரியங்கள் நடக்கிறது. அப்போது நாம் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கவில்லையோ என எண்ண ஆரம்பிக்கின்றோம். ஏனென்றால் நமக்கு நன்மையாக எல்லாம் நடக்காவிட்டால் அங்கே தேவ ஆசீர்வாதம் இல்லை என்று எண்ணுகின்றோம். ஏனென்றால் தேவன் நமக்கு சாதகமான காரியங்களை செய்கின்ற வேளையில் நமக்கு பாதகமான காரியங்களும் நடக்க வாய்ப்புண்டு என்பதை புரிந்து கொள்ள தவறிவிடுகின்றோம். தேவன் நமக்கு நன்மைகளை அருளிக் கொண்டிருப்பது உண்மை. அதே நேரத்தில் நம்முடைய சரீரம் நமக்கு வியாதியை தர முடியும். மனிதர்கள் நமக்கு மனவேதனையை தர முடியும். பிசாசு நம்மை சோதிக்க முடியும். நம்முடைய சுயம் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வர முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக, யோசேப்பிற்கு தேவன் சாதகமாய் இருந்த அதே காலகட்டத்தில் சகோதரர்களால் அவருக்கு வேதனை வந்தது. ஆனால் யோசேப்போ தன்னோடு தேவன் இருக்கின்றார் என்று விசுவாசித்தார். அதனால் அவைகளை எதிர்கொண்டு ஜெயித்தார். எனவே தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட நிலையில் வாழ்ந்தாலும் வேறு பல காரணங்களாலும் நாம் பாதிக்கப்படலாம். ஆனாலும் அவற்றை எல்லாம் தேவ கிருபையை சார்ந்து நாம் எதிர்கொள்ள வேண்டும். அப்பொழுது தேவன் நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.